ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொலியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் இரண்டாம் நாள், தட்சிணாயன புண்ணிய காலம், கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை சிவராத்திரி, சமநோக்கு நாள். நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். விருச்சிக லக்னம், இருப்பு ஐந்து நாழிகை நாலு வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு பதினைந்து மணிக்கு. கரணன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று காலை எட்டு முப்பத்தி ஒரு மணி வரை திரையோதசி, அதன் பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று காலை ஆறு ஐம்பத்தி ஒன்பது மணி வரை சித்திரை, அதன் பின்பு சுவாதி. நாமயோகம் இன்று காலை ஒன்பது முப்பத்தி எட்டு மணி வரை ஆயுஷ்மான், அதன் பின்பு சௌபாகியம். கரணம் இன்று காலை எட்டு முப்பத்தி ஓரு மணி வரை வணிஜை, அதன் பின்பு இரவு ஒன்பது இருபத்தி ஒன்பது மணி வரை பத்திரை, அதன் பின்பு சகுனி. அமிர்தாதி யோகம் இன்று நாள் முழுவதும் சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று காலை ஆறு ஐம்பத்தி ஒன்பது மணி வரை பூரட்டாதி, அதன் பின்பு உத்திரட்டாதி. பூரட்டாதி உத்திரட்டாதி ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வள்ளி தேவசேனா சமேத பெருமான் முருகப்பெருமானை செவ்வரளி மாலை கொண்டு கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் செய்து நெய்தீபமேற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான சுபகாரியங்கள் அருமையாக நிறைவேறும். அடுத்தபடியாக பிராத்ருக்காரகர் என்று சொல்லக்கூடிய, அதாவது நவ கிரகங்களில் உள்ள பிராத்ருக்காரகர் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபாடு செய்ய சுபகாரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக இன்னைக்கு பக்ஷ சிவராத்திரி, தேய்பிரையில் வர்றது சிவராத்திரி. அந்த சிவராத்திரி அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய இந்த சதுர்த்தசி, திரையோதசி வந்து பிரதோஷம், இது வந்து இந்த சிவராத்திரி. இந்த சிவராத்திரியும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு அபிஷேகம் பார்க்குறது, ஆராதனை பார்க்குறது ரொம்ப விசேஷம். அந்த சிவபெருமானை வழிபாடு பண்ணுறது, பார்வதி பரமேஸ்வரால் வழிபாடு பண்ணுறது, நந்தீஸ்வரர் வழிபாடு பண்ணுறது, சண்டிகேஸ்வரர் வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை கண்டிப்பாக கொடுக்கும். உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் ஏதாவது பெண்டிங் இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள். கடக ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் புதன், சுக்கிரன் மற்றும் சந்திரன், விருச்சிக ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷ ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? கலகலப்பான நாள், அதி அற்புதமான ஒரு நாள். களத்திரஸ்தானம் ஏழாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வரார் துலாம் ராசியில். அது எப்படி ஸ்ட்ரைட்டாக உங்கள் ஜென்மராசியை பார்க்குறார். சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அதனால தான் சொல்கிறேன், சந்தோஷமாக இருங்க. எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ கஷ்டங்கள், நஷ்டங்கள், ஏகப்பட்ட குழப்பங்களில் சிக்கி தவிக்கிற உங்களுக்கு இன்றைக்கி மிக அற்புதமான ஒரு நாள். அதே சமயம் சில பேருக்கு எதிர்பாராத ஒரு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம் ஒரு சிறப்பான சூழல், கூட்டாளிகள் ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் குடும்பத்தில் நிலவும். கற்பனை திறன் அதிகமாகும் எழுத்துத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு. இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நிறம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து. அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். பகைருண ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். ஆனால் அதெல்லாம் அற்புதமாக ஒரு முக்கியமாக சில வேலைகளை செஞ்சு அப்படியே சரி பண்ணிடுவீங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா சில பேருக்கு தொழில் வியாபாரத்தை விட்டுட்டு வேறு தொழிலுக்கு போகலாமாங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும் இன்றைக்கி. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இன்றைக்கி இந்த குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்கள்லாம் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது நல்லதுங்க. அரசியல்வாதிகள்லாம் ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்றைக்கி ரிஷபராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் சாரபரமேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று.
அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? மனசில் லைட்டாக கொஞ்சம் குழப்பம் இருக்கும், ஆனால் தெளிவாக இருப்பீங்க. ஏன்னா பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஆனால் அதே சமயம் உத்தியோகத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். தொழில் வியாபாரமும் பரவாயில்லைங்க, ஆஸ் சச் என்ன போயின்னு இருக்கோ அது மாதிரி போயின்னு இருக்கும், நஷ்டம் வராது, சரியா? அதே சமயம் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம், அதாவது குடும்ப உறுப்பினர்கள்லாம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் குடும்பத்தில் இருக்குங்க. மற்றபடி கணவன் மனைவி உறவெல்லாம் இன்றைக்கி குழந்தைகளின் மூலமாக ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கிறதுனால ரொம்ப அற்புதமான ஒரு நாள். இன்றைக்கி மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுதுவம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. அன்பான கடகராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நாள். சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல சந்திர பகவான். தாயார் வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மாமன்மார்கள் மைத்துனன்மார்கள் உங்களுக்கு சில வேலைகளை அற்புதமாக செய்து தருவார்கள். வெளியூர் பயணம் ஒன்றை திட்டமிட்டு மேற்கொள்வீர்கள். இல்லத்தில் மங்கள காரியங்கள் ஒலிக்கத் தொடங்கும். அதேபோல் திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகை தித்திப்பாக அமையும். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ வாய்ப்புகள் வந்து சேரும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில், அதாவது பையில வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு. அன்பான சிம்மராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? அதி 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 அற்புதமான ஒரு நாள். என்னென்னா தைரியஸ்தானம் வீரியஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல சகாயஸ்தானத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வருவதால் அற்புதமான ஒரு மனோதைரியம் அதிகமாகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன் பிறப்புகளின் வழியில் இருந்து வந்த பகைமை அகலும். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை கூடும். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் அதிரடியாக மட்டை சுழற்றுவார்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமான உறவு மலர்வதால் உங்களுக்கு சில வேலைகள் அற்புதமாக நடைபெறும். குடும்பத்தில் சந்தோஷம் தாண்டவமாடும். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகள் கிடைத்து மகிழ்வீர்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கொள்வார்கள். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுதோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு.
அன்பான கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? அதி அற்புதமான ஒரு நாள். தனவாக்கு குடும்பஸ்தானம் என்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமான அந்யோன்யம் மலர்வதால் விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் அற்புதமாக நடைபெறும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில சலுகைகளை இன்றைய தினம் அருமையாக எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரம் கூட்டாளிகளின் மூலம் அதி அற்புதமாக நகரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் குடும்பத்தில் இருக்கும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் புதுமனை புதுவீடு வாங்கி மகிழும் வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக நடனம் ஆடுவார்கள். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டு இரண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுவோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்குங்க. ஏன்னா ஜென்ம ராசியில் சந்திர பகவான், சந்திர பகவான் மனோகாரகன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், கொஞ்சம் குழப்பமும் இருக்கும். அதனால் எடுக்கிற காரியங்களில் கொஞ்சம் தெளிவாக இருக்கிறது நல்லது. சரியா? காரியங்களில் தெளிவாக இருக்கிறத விட நீங்கள் தெளிவாக இருங்க. சரியா? அடுத்தபடியாக உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் சிறிய அளவில் குழப்பத்தை மேற்கொள்வார்கள். தொழில் வியாபாரத்தில் கவனமான போக்கு தென்படுவதால் சிலருக்கு உற்சாகமான சூழ்நிலை நிலவும். அரசியல்வாதிகள் மௌனம் காப்பார்கள். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகள் கிடைத்து மகிழ்வீர்கள். இன்னைக்கு துலாம் ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் தேன் ஹனி சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் குருமகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. அன்பான விருச்சிக ராசி அன்பர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான். செலவு செலவு செலவு. ஏன்னா உங்களை விருப்பத்தை பூர்த்தி பண்ணணும். விருப்பஸ்தானம் பூர்த்தி அடையணும் அப்படின்னா செலவு பண்ணித்தான் ஆகணும். கரெக்டாக? இப்போ ஒன்றும் இல்லை, சினிமாவுக்கு போகிறோம் அப்படின்னா செலவு பண்ணி தானே போகணும். உள்ள டிக்கெட்டை ஓசியாக விட்ருவாங்களா? சரி, அப்படியே பாஸ் கிடச்சி உள்ளே போகிறீங்கனாலும் ஏதாவது வாங்கி சாப்பிட. கரெக்டாக? அந்த மாதிரி செலவு இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு சந்தோஷமான செலவாக உங்களுக்கு வருங்க. அடுத்தபடியாக உத்தியோகத்தில் இடமாற்றம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து மேலும் முன்னேற வேண்டும் என்ற ஆவல் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் அற்புதமாக நிறைவேறுவதால் இல்லத்தில் சந்தோஷமான ஒரு சூழல் கண்டிப்பாக அமையும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு விருச்சிகராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க.
அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். நீங்கள் உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்கப்படுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? அதி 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 அற்புதமான ஒரு நாள். ஏன்னா லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடத்துல சந்திர பகவான் ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ இன்றைக்கி ஒரு வருமானத்தை கொடுக்காம போக மாட்டார், புரியுதா? அதேமாரி நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அது உங்களுக்கு வீண் போகாது, ஒரு வருமானத்தை கொண்டு வந்து தரும். அதுவும் இல்லாமல் சிலருக்கு எதிர்பாராத இரட்டிப்பு வருமானம் கிடைக்கலாம். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில சலுகைகளை பெறலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான திருநாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கும். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது விபூதி கொஞ்சம் எடுத்து உங்கள் பேப்பரில், அதாவது சின்ன பேப்பரில் மடித்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஏழு. அன்பான மகர ராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வர்றதுனால மனதில் புது புது சிந்தனைகள் உருவெடுக்கும். தொழில் வியாபாரத்தை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற ஆவல் மேலோங்கும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில வேலைகள் அற்புதமாக நடைபெறும். இல்லத்தில் சிறு சிறு அளவில் சிறு சிறு பிரச்சனைகள் உருவாகலாம் என்பதால் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேருவதில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக சிறிய அளவில் செலவுகளை மேற்கொள்வார்கள். இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்ஸ் சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. நீங்கள் எண்ணிய காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஆறு. அன்பான கும்பராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? மனதில் இருக்கும் கவலைகள் குறையக்கூடிய ஒரு நாள். ஏன்னா பாக்கியஸ்தானம் என்கிற ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வருவதால் நீங்கள் எடுக்கும் காரியங்கள் சிறப்பான பலனை அள்ளித்தரும். உத்தியோகத்தில் இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் தீரும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அதிரடியாக செயலாற்றுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு இருந்து வந்த மனக்குழப்பங்கள் விலகும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேருவதில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பின்னடைவு விலகும். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது பச்சை கற்பூரம் ஒரே ஒரு பெட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டியதும் குரு தக்ஷாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஐந்து.
அன்பான மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குது. ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான் இருந்தால் கூட பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா ஜென்மராசியை வந்து குரு பகவான் பார்க்குறதுனால ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. இருந்தாலும் சந்திராஷ்டமம் சில வேலைகளில் காமிக்கும். சரியா? உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணுங்க. உத்தியோகத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் பிரச்சனைகள்லாம் வரலாம். அதனால் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் குடும்பமானவரை கூட்டாளிகளையும் வாடிக்கையாளர்களையும் சக வியாபாரிகளையும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் தயவு செய்து உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். வாகன பயணங்களில் எச்சரிக்கை தேவைப்படும். அரசியல்வாதிகள் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். இன்னைக்கு மீனராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு.